வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான தமிழ் திரைப்படங்களில் ரசிகர்களின் பாராட்டுக்களையும் நல்ல விமர்சனங்களையும் பெற்ற சிறந்த திரைப்படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே கேப்டன் மில்லர், அயலான் போன்ற படங்கள் வெளியாயின. இந்த படங்கள் ஒரு கலவையான விமர்சனங்களையே பெற்றுச்சு. இருந்தாலும் வசூல் ரீதியாக ரெண்டு படங்களுமே வெற்றி பெற்றுச்சு. ஆனாலும் சிறந்த திரைப்படங்கள்ங்கிற பேரை சில படங்களே எடுத்தது. அந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். லவ்வர். காதலும் காதலுக்குள்ளான மோதல்களும் காலத்திற்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருந்தாலும் அடிப்படையான ஆணவ மோதலை காதலர்களுக்கிடையே சரியாக கையாண்ட திரைப்படம் இந்த லவ்வர் திரைப்படமாக இருந்துச்சு. அறிமுக இயக்குனரான பிரபுராம் வியாசும் நடிகர் மணிகண்டனும் சேர்ந்து இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. வாழ்க்கையில் எதையுமே பொருட்டாக நினைக்காத ஹீரோ தன் காதலி மேலே அன்பாக இருக்கேங்கிற பேரில் அந்த உறவுக்குள்ளேயே நஞ்சை செலுத்துகிற மாதிரியான சூழல்களை நுணுக்கமாக சொல்லப்பட்டிருக்கு இந்த படம். அடுத்தது மகாராஜா திரைப்படம். இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்தே பெருசாக ஹிட்டான திரைப்படங்களே இல்லாத சமயத்தில் திருப்புமுனையாக அமைஞ்ச திரைப்படம் தான் மகாராஜா. இயக்குனர் நித்திலன் சாமிநாதங்கிறவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. சிறந்த திரைக்கதைக்கான பாராட்டையும் பெற்றிருக்கு. நடிகர் விஜய் சேதுபதி மகாராஜாங்கிற கேரக்டரில் இதில் நடிச்சிருக்காரு. சீனாவில் நூறு கோடி வசூலித்து அங்கேயும் பல ரசிகர்களை கவர்ந்திருக்கு. வன்முறையையும் அதற்கான காரணத்தையும் வலுவாக முன்வைத்த திரைப்படம் தான் இந்த படம். இது வரைக்கும் இரநூறு கோடிக்கு மேல் வசூலாயிருக்கு. அடுத்தது jama. இந்த ஆண்டு ரிலீஸ் ஆன தமிழ் திரைப்படங்களிலேயே நல்ல கதையும் நடிப்பும் வெளிப்பட்ட படம் jama. அறிமுக இயக்குனரான பாரி இளவழகன்கிறவர் தான் இந்த படத்தில் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. மகாபாரத கதாபாத்திரங்களை முன்னிறுத்தி கூத்துக்கலையை மையமாக வைத்து உருவான இந்த திரைப்படம் நல்ல விமர்சனங்களையே பெற்றுச்சு. அடுத்தது thangalaan. நடிகர் விக்ரம் நடித்த இந்த படத்தை இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கியிருக்காரு. தங்கத்தை தேடும் ஹீரோவோட கதை தான் இந்த படம். இந்த திரைப்படத்தில் கோலார் தங்க வயலுக்கு பின் இருந்த அரசியல் மற்றும் பூர்வக்குடி மக்களின் வாழ்வியலை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்தது கொட்டுக்காளி. கூழாங்கல் படத்தை இயக்கி எல்லோர் கவனத்தையும் ஈர்த்த இயக்குனர் பி எஸ் வினோத்ராஜ் இயக்கத்தில் வெளியான படம் கொட்டுக்காளி. இந்த படத்தில் நடிகர் சூரி, அனபென் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ரஷ்யா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் உலக சினிமா துறை விழாக்களில் பங்கேற்று அட்டகாசமான வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றிருக்கு. இசையே இல்லாமல் இயற்கை சத்தங்களையே கொண்டு காட்சி அமைத்தது பலமாக அமைஞ்சிருக்கு இருக்கிறாரு. இந்த படத்தை மைக்கேல் கே ராஜாங்கிறவர் தான் இயக்கியிருக்கார்.
அடுத்தது லப்பர் பந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூப்பர் கமர்ஷியல் திரைப்படம் லப்பர் பந்து. கடந்த பத்து வருஷங்களில் எல்லா தரப்பு ரசிகர்களுக்குமான திரைப்படங்களில் முதன்மை இடம் பிடித்த படம் தான் இந்த படம். அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்துங்கிறவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. வருங்கால மாமனாரும் மருமகனும் கிரிக்கெட் விளையாட்டால் முட்டிக்கொள்ள, இவர்கள் குடும்பங்கள் இதற்காக வருந்த, பெண் சுதந்திரம், சாதிய விமர்சனம்னு நேர்த்தியாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அடுத்தது மெய்யழகன் திரைப்படம். தமிழ் உள்பட பல மொழிகளிலும் ஆக்ஷன் படங்களே வந்துக்கிட்டு இருக்கிற நிலையில் அமைதியான அழகான படமாக எல்லோரையும் நெகிழ்ச்சி அடைய செய்த படம் மெய்யழகன். ஊரை விட்டே சென்ற நடிகர் அரவிந்த் சாமியும் சொந்த ஊரும் மனிதர்களும் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிற நடிகர் கார்த்தியும் சந்தித்து கொள்ளும் ஒரு இரவை வசனங்களாலேயே சோர்வடையாமல் கடந்த கால நினைவுகளையும் திரும்பி பார்த்து பெருமூச்சுடன் உணர செய்த படம் தான் மெய்யழகன். இந்த படத்தை இயக்குனர் பிரேம்குமார் இயக்கியிருக்கார். அடுத்தது பிளாக். நடிகர் ஜீவா நடிப்பில் அறிமுக இயக்குனரான கே ஜி பாலசுப்ரமணியன் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் பிளாக்கு. எதிர்பாராத திருப்பங்கள், நாம் மூளையை சோதிக்கும் காட்சிகள்னு அறிவியல் பின்னணியில் உருவான படம் தான் இது. அடுத்தது சொர்க்கவாசல். இந்த படத்தை அறிமுக இயக்குனர் சித்தார்த் விஸ்வநாதன் இயக்கியிருக்காரு. ஆர்ஜே பாலாஜி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் சென்னை மத்திய சிறையில் நடந்த கலவரத்தை மையமாக கொண்டு இயக்கியிருக்காங்க. கைதிகளுக்கும் அதிகார அமைப்புக்கும் இடையேயான பிரச்சனைகளை தான் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. இது போல் Amaran, blue star, Garudan, Vaazhai, Demonte colony two போன்ற படங்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்று வசூல் ரீதியாக வெற்றி படங்களாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான படங்களில் எந்த படம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.